பொங்கல் பண்டிகைக்கு பூக்களின் தேவை அதிகரித்துள்ள நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை மலர் சந்தையில் பூக்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் செந்தில்முத்துவிடம் கேட்டு பெறலாம். செந்தில்முத்து, வணக்கம். பொங்கல் பண்டிகை நாளை மறுநாள் நாடு முழுவதும் கொண்டாடப்படவிருக்கும் நிலையில் பூக்களின் விலை பன்மடங்கு அதிகரித்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் பூக்களின் விலை நிலவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பிரகாஷ். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை மலர் சந்தை தென் தமிழகத்தின் பிரசித்தி பெற்ற மலர் சந்தைகளில் ஒன்றாகும். இந்த பகுதியில் குறிப்பாக நிலக்கோட்டை சுற்றுவட்டார பகுதியில் சுமார் மொத்த விவசாய சாகுபடியில் 40% அதிகமான பூக்கள் சாகுபடி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நாளை மறுதினம் நாடு முழுவதும் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் பூக்களின் தேவை என்பது அதிகரித்துள்ளது. அதன் எதிரொலியாக பூக்களின் விலை வரலாறு காணாத அளவில் உயர்ந்திருக்கிறது. இந்நிலையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியூர்களுக்கு பூக்களை கொள்முதல் செய்வதற்காக வெளியூர் வியாபாரிகள் அதிக அளவில் மலர்ச்சந்தையில் குவிந்திருக்கின்றனர். அதே சமயத்தில் உள்ளூர் வியாபாரிகளும் பூக்களின் தேவைகளுக்காக தற்போது பூக்களை வாங்குவதற்காக குவிந்துள்ளனர். இதன் எதிரொலியாக பூக்கள் விலை என்பது கடுமையாக உயர்ந்துள்ளது. அதே சமயத்தில் தற்போது பெய்து வரக்கூடிய கடும் மழைப்பொழிவு மற்றும் பனிப்பொழிவு காரணமாக பூக்கள் வரத்து என்பது சராசரியாக மார்க்கெட் பகுதிக்கு குறைவாகவே வந்து கொண்டிருக்கிறது. ஒரு புறம் வரத்து குறைவு, மற்றொரு புறம் பண்டிகை என்பதால் பூக்களை வாங்குவதற்கான தேவை அதிகரித்துள்ளது. அதே சமயத்தில் பூக்களை வாங்குவதற்கான போட்டி ஏற்பட்டுள்ளதால் விலை அதிகரித்திருக்கிறது. கிலோ ஒன்றுக்கு நிலக்கோட்டை மலர் சந்தையில் இருந்து மல்லிகை பூ என்பது வரலாறு காணாத அளவில் 3500 முதல் 4000 வரை சென்று கொண்டிருக்கிறது. முல்லைப்பூ 1800 ரூபாய் முதல் 2200 ரூபாய் வரையும், பிச்சிப்பூ 1700 ரூபாய் முதல் 2000 வரையிலும், காக்கரட்டான் பூ 800 முதல் 900 வரையிலும், செவ்வந்தி பூ 250, பட்டன் 250, கோழிக்கொண்டை 100, அரளிப்பூ 200, செண்டுமல்லி 100, சம்மங்கி 120 முதல் 150, பட்ரோஸ் 130, மருகு மறிக்கொழுந்து 200, துளசி 50 என பூக்கள் விலை நிர்ணயம் செய்து தற்போது வரை சென்று கொண்டிருக்கிறது. மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நாளை இன்னும் பூக்கள் விலை பன்மடங்கு உயரும் என்று வியாபாரிகள் தரப்பில் கூறப்படுகிறது. தற்போது இந்த விலை உயர்வு விவசாயிகள் மத்தியில் மட்டுமல்லாது வியாபாரிகள் மத்தியிலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பிரகாஷ்,
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்முத்து.